மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கருப்பு ஜூலை வன்முறையின் 41ஆம் ஆண்டு நினைவேந்தல். ஸ்ரீலங்கா அரசு மன்னிப்பு கோர வேண்டும் என்கிறார் சந்திரிகா. கொரோனா உடற்தகன கொள்கை விவகாரம். முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோர தயாராகும் ஸ்ரீலங்கா அரசு. தனது உயிருக்கு கொலை அச்சுறுத்தல், விசாரணை நடத்துமாறு கோரும் சாணக்கியன். ஏழாவது முறையாக வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்த நிர்மலா சீதாராமன், காங்கிரசின் தேர்தல் அறிக்கை என்கிறார் சிதம்பரம். அமெரிக்காவில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஜோ பைடன் உள்ளிட்ட தரப்பினரை சந்திக்க திட்டம்.
இனி விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட கருப்பு ஜூலை வன்முறை இடம்பெற்று இன்றுடன் 41 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. கருப்பு ஜூலை வன்முறையின் 41ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நினைவேந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
இலங்கையின் பல பகுதிகளில் 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி முதல் tamil மக்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தன. இந்த ஜூலை கலவரம் இடம்பெற்று இன்றுடன் 41 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. இந்த நிலையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்களால் கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருந்தது. அத்துடன் கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு இன்று யாழ்ப்பாணம் முனியப்பர் கோவில் முன்றலில் tamil தேசிய மக்கள் முன்னணியினரால் அஞ்சலி நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளுமாறு tamil தேசிய மக்கள் முன்னணியினர் அழைப்பு விடுத்துள்ளனர். கருப்பு ஜூலை நினைவு தினத்தை முன்னிட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கதிர்காம தம்பி சிவகுமார், விக்னேஸ்வரநாதர் பார்த்தீபன், நடேசன் குகதாசன் ஆகியோரை tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான குடிசார் சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான அருட்தந்தை சக்திவேல் உள்ளிட்டவர்கள் பார்வையிட்டுள்ளனர். இதேவேளை இன்று மாலை பொரளையில் குடிசார் சமூகத்தினரால் கருப்பு ஜூலை கலவரத்தில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பான உண்மையை ஆராய்ந்து இதனால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கோர ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வலியுறுத்தியுள்ளார். ஈழத்தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்று இன்றுடன் 41 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தனது முகநூலில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை வரலாற்றில் இடம்பெற்ற மிகவும் மோசமான தேசிய குற்றங்களில் ஒன்றாகத்தான் கருப்பு ஜூலை தினத்தை பார்ப்பதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக தான் பதவியேற்றதை தொடர்ந்து கருப்பு ஜூலை தொடர்பான விசாரணைகளுக்காக விசேட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதனை அடுத்து குறித்த ஆணைக்குழுவால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை மக்கள் மத்தியில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும், இதனைத் தொடர்ந்து தான் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையின் போது கருப்பு ஜூலை கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியதாகவும் அவர் நினைவூட்டியுள்ளார். இந்த நிலையில் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தங்கள் ஆட்சி காலத்தின் போது பல சாதனைகளை செய்திருந்தாலும் அழிக்க முடியாத சில கசப்பான அனுபவங்களும் இருப்பதாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்றில் அழிக்க முடியாத சில சம்பவங்களுக்கு பொறுப்பேற்கும் தைரியம் மற்றும் சரியான தலைமைத்துவம் சில நாடுகளிடம் இல்லை என சுட்டிக்காட்டிய அவர், சில நாடுகள் அதன் கடந்த கால தவறுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு தற்போது உலகின் மிகவும் வளர்ந்த நாடுகளாக முன்னேறி வருவதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் தவறுகளை ஏற்றுக்கொள்ள மற்றும் மன்னிப்பு கோர இலங்கையும் தவறியுள்ளதாக கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பான உண்மையை ஆராய்ந்து இதனால் பாதிக்கப்பட்ட சமூகத்திடம் மன்னிப்பு கோர ஸ்ரீலங்கா அரசாங்கம் தற்போதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கூறியுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் உள்ளிட்ட அனைவரது சார்பிலும் முழு இலங்கை மக்களிடமும் மன்னிப்பு கோரும் நடவடிக்கையை மேற்கொள்ள தான் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கொரோனா தொற்று காலத்தில் கட்டாய உடற்தகன கொள்கையால் பாதிக்கப்பட்ட சமூகங்களிடம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மன்னிப்பு கோருவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை மத சடங்குகளுக்கு அமைய பூத உடல்கள் நல்லடக்கம் மற்றும் தகனம் செய்தல் தொடர்பான உத்தேச சட்டத்தை அறிமுகப்படுத்தவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
கொரோனா தொற்று நோய் காலப்பகுதியில் சிகிச்சை முகாமைத்துவம் தொடர்பாக ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்களில் குறிப்பிட்டவாறு வைரஸ் தொற்று ஏற்பட்டு உயிரிழந்த நபர்களின் பூத உடல்கள் அடக்கம் செய்வதற்கான பொறிமுறையாக உடற்தகன முறை விதந்துரைக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய கொரோனா தொற்றுக்கு உள்ளாக்கிய 276 முஸ்லிம்களின் பூத உடல்கள் தகனம் செய்யப்பட்டுள்ளதுடன் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அவ்வாறான நபர்களுக்கு மிகவும் மட்டுப்பாடுகளுடன் கூடிய நல்லடக்கத்திற்கான அனுமதி வழங்கப்பட்டது. அதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் பிரகாரம் கொரோனா வைரஸ் நிலத்தடி நீர் உள்ளிட்ட நீர் மூலங்களுக்கு ஊடுகடத்தப்படும் அடிப்படை ஆற்றல் வளங்கள் மலம் மற்றும் சிறுநீர் மூலமாகவே மாத்திரமே பரவுவதுடன் பாதுகாப்பான நல்லடக்கத்தின் மூலம் அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து கொரோனா தொற்று நோய் காலப்பகுதியில் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட கட்டாய உடற்தகன கொள்கையால் பாதிக்கப்பட்ட சமூகங்களிடம் ஸ்ரீலங்கா அரசு மன்னிப்பு கோருவதற்காக நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நிலைமைகளை தவிர்த்துக் கொள்வதற்காகவே ஏதேனும் ஒரு ஆளுக்கு அல்லது உறவினருக்கு தமது சுய விருப்பின் பிரகாரம் உயிரிழந்தவர்களின் உடலை நல்லடக்கம் செய்வதற்கோ அல்லது தகனம் செய்வதற்கான தெரிவுக்கு இடமளிக்கும் வகையில் சட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தேவையாயின் மருத்துவ பீடங்களுக்கு உடலங்களை வழங்குவதற்கான சட்டத்தை அறிமுகப்படுத்துவது பொருத்தமானது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கிணங்க புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்காக சட்டமூலம் ஒன்றை தயாரிக்குமாறு சட்டவரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் அமைச்சர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கொரோனா காலத்தில் முஸ்லிம்களின் மத உரிமைகளை பறிக்கும் இனவாத நோக்கத்துடனே ஜனாசாக்களை கடந்த அரசாங்கம் தகனம் செய்ததாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இனவாதம் என்ற புற்றுநோயை சமூகத்திலிருந்து இல்லாமல் செய்ய அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என கம்பஹாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் கூறியுள்ளார்.
United States Veterans Department එකට හා සමානව.
இலங்கையில் கடந்த காலங்களில் முஸ்லிம் சமூகத்தின் கலாச்சார மற்றும் மத உரிமைகளை தடுத்து தகனமா அடக்கமா என்ற விவகாரத்தில் முட்டாள்கள் போல நடந்து கொண்டனர். கோவிட் மரணங்கள் ஏற்பட்டதால் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை உலக சுகாதார நிறுவனம் அறிவுறுத்தியிருந்தது. கொரோனா காலத்தில் முஸ்லிம்களின் மத உரிமைகளை பறிக்கும் இனவாத நோக்கத்துடன் ஜனாசாக்களை எரித்தனர். உலக சுகாதார ஸ்தாபனத்தை விட புத்திசாலிகள் என்ற மமதையில் செயற்பட்டனர். இது அறிவில்லாத செயற்பாடாகும். ஜனாசா எரிப்பு என்பது முட்டாள்களின் முட்டாள்தனமான தீர்மானமாகும். எமது நாட்டின் ஆட்சியாளர்கள் முஸ்லிம் மக்களை ஒடுக்கி இனவாதத்தையும் மதவாதத்தையும் தலை தூக்கி செயற்பட அனுமதித்து முட்டாள்கள் போல தீர்மானத்தை எடுத்து முட்டாள்தனமாக நடந்து கொண்டனர். இதன் காரணமாக எமது நாட்டில் தரமான சிறந்த கல்விக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். கல்வியின் மூலம் இனவாதம், மதவாதம், தீவிரவாதம் ஒழிக்கப்படும். சிங்கள சமூகமோ tamil சமூகமோ முஸ்லிம் சமூகமோ பர்கர்களோ தீவிரவாத போக்கை கடைபிடிப்பவர்களானால் அதற்கு நாம் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். இஸ்லாமிய மக்களை முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைத்து எடுக்கப்பட்ட சகல விடயங்களுக்கும் சட்டம் மற்றும் நீதிமன்றத்தின் முன் பதிலளிக்க வேண்டும். இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் இங்கு இடமில்லை. இந்த பிரிவினைகளை சமூகத்திலிருந்து அகற்ற வேண்டும். இனவாதம் என்பது விஷக்கிருமியாகும். இந்த புற்றுநோயை சமூகத்திலிருந்து இல்லாமல் செய்ய வேண்டும். நாடு பட்டினியால் வாடிய போது, வரிசைகளில் இருந்தபோது மத அடிப்படையில் பிரித்து பார்க்கவில்லை. அனைவரும் ஒன்றாக இருந்தோம். பட்டினி மதம் பார்த்து வருவதில்லை. எமது நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டுமானால் இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையிலான நல்லுறவு மிகவும் முக்கியமானதாகும். இதுவே தெளிந்த மனதின் பண்பாகும். கல்வியின் ஊடாகவே இந்த உயரிய மனப்பாங்கு உருவாகும்.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக வெளியான செய்தி தொடர்பாக விசாரணை நடத்துமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் கோரியுள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
கொழும்பு ஊடகம் ஒன்று தன்னை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டுவதாக தெரிவித்து செய்தியொன்று வெளியிடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த சதி முயற்சி உள்நாட்டு உளவுத்துறை மூலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் வெளியாகியிருந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். ஆளும் கட்சியில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதில் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அவர் கடந்த காலங்களில் கொலை குற்றச்சாட்டுக்களை கொண்டவர் என்றும் அதில் கூறப்பட்டதாக சாணக்கியன் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் குறித்த ராஜாங்க அமைச்சருக்கு தொடர்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த இணையதள செய்தி தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபருக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே தன் மீதான கொலை அச்சுறுத்தல் குறித்து சபாநாயகருக்கு அறிவித்து ஆராயுமாறு சாணக்கியன் பிரதி சபாநாயகரிடம் கோரியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஏதேனும் ஒரு வழியில் ஒத்திவைக்கப்பட்டால் இன்று பங்களாதேஷில் நடப்பது போன்று நாளை இலங்கையிலும் நடக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் பின்னணியிலேயே நொச்சியாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது சன்ன ஜெயசுமன இதனை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்புக்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கு முன்னர் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். எனினும் அதற்காக இறுதி நேரம் வரை காத்திருக்க முடியாது என அவர் கூறியுள்ளார். மீள் வாக்கெடுப்பை நடத்த வேண்டிய தேவை ஏற்படின் அதற்கு 2 வாரங்கள் அவசியம் என்பதால் செப்டம்பர் 21ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஏதேனும் வழியில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சி எடுக்கப்பட்டால் பங்களாதேஷில் இன்று நிலவும் வன்முறைகள் நாளை இலங்கையில் நடக்கலாம் என சன்ன ஜெயசுமன எச்சரித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பின் 22ஆம் திருத்தம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும் பட்சத்தில் அதனை 3/2 பெரும்பான்மையினால் நிறைவேற்ற முடியாது போனால் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைக்க நேரிடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திருத்தம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டால், அதாவது 3/2 பெரும்பான்மை கிடைத்தால் அது தொடர்பில் உயர் நீதிமன்றத்தின் அறிவிப்பு வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உயர் நீதிமன்றத்தின் பரிசீலனையின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களிலிருந்து 5 வருடங்களாக குறைப்பதற்கு மக்கள் கருத்து கணிப்பு கோரப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் பரிந்துரை முன்வைத்தால் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அதற்கு ஏதேனும் சூழ்ச்சிகளை மேற்கொள்வார் என சன்ன ஜெயசுமன சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 22ஆம் திருத்தத்தை நாடாளுமன்றில் 3/2 பெரும்பான்மையினால் நிறைவேற்ற முடியாது போனால் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான சாத்தியம் உள்ளதாக அவர் எச்சரித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தலைமையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் உரிமைய மற்றும் ஜெயஹமு ஸ்ரீலங்கா போன்ற பொதுக்கூட்டங்களை அரசியல்வாதிகளின்றி நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுக்கவுள்ளது. இது தொடர்பான கடிதம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்க்கட்சிகள், தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் உட்பட பல தரப்பினரால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்ற ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது செல்வாக்கை அதிகரிப்பதற்கு உரிமைய போன்ற பொதுக்கூட்டங்களை பயன்படுத்துவதாகவும் இந்த நிகழ்வுகள் பொதுமக்களின் பணத்தில் ஏற்பாடு செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதால் உரிமைய போன்ற நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை ஈடுபடுத்துவதை தவிர்க்குமாறு ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுக்கவுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழுவால் இதுவரை மேற்கொள்ளப்படாத பின்னணியில் இவ்வாறான நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் கலந்து கொள்வது குறித்து கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என அந்த ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இதனால் உரிமைய போன்ற பொதுக்கூட்டங்களை நடத்துவது குறித்தும் அதில் அரசியல்வாதிகள் பங்கேற்பது குறித்தும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ரத்நாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்புவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளின் பங்கு பற்றலின்றி இந்த பொதுக்கூட்டங்களை நடத்துமாறு இந்த கடிதத்தினூடாக கோரவுள்ளதாக ரத்நாயக்க மேலும் கூறியுள்ளார்.
இலங்கையில் காணப்பட்ட பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் தேசிய மற்றும் மாகாண மட்டத்தில் 16,000 ஆசிரியர் நியமனங்களை வழங்கி ஆசிரியர் பற்றாக்குறைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்வை வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சுசில் பிரேமஜயந்த இதனை தெரிவித்துள்ளார்.
ප්‍රතිඵල දෙන්න මාස 6කට වඩා කාලයක් එදා ගත
வரலாற்றில் மிகவும் கடினமான நிலைக்கு மக்கள் முகம் கொடுத்த போது நாட்டை மீட்கும் பொறுப்பை எவரும் ஏற்காத நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்றது.
ඒ නිසා මෙවැනි තත්ත්වයක් තුළ තිබුණා පාසල් නිල ඇඳුම් දීමේ වැඩපිළිවෙලක් හදලා.
2 வருடங்களில் நாட்டை மீட்டெடுப்பதற்காக செயற்பட்டது.
පාසල් පෙළ පරිපූර්ණය කරන්න පෙළ
கொரோனா தொற்று மற்றும் நாட்டில் ஏற்பட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் இலங்கையில் உள்ள ஏனைய எல்லா துறைகளையும் போல கல்வித்துறையும் பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கி இருந்தது.
අවශ්‍ය කඩදාසි ගෙන්නන්න විදේශ විනිමය පෞද්ගලික අංශය. ඒ නිසා අපිට සිදු වුණා ඉන්දියානු එකෙන් මුදල් හොයාගෙන විදේශ ඉන්දියාවෙන් ඒ සඳහා අවශ්‍ය අමුද්‍රව්‍ය
அப்போது காணப்பட்ட நிலையை மாற்றி 2 வருடங்களுக்குள் நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசாங்கம் செயற்பட்டது. எனவே இந்த நேரத்தில் நாட்டில் அன்றைய நிலையையும் இன்றைய நிலையையும் நினைவு கூற வேண்டியுள்ளது.
රාජ්‍ය මුද්‍රණ නීතිගත සංස්ථාව මිලියන 1200ක ණය බරින් මිලදී බැංකු ණය මිලිය විතරක්
அத்துடன் இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளை 100% வழங்குவதாக சீன அரசாங்கம் அமைச்சுக்கு உறுதிப்படுத்தியுள்ளது.
200කට අන්න එවැනි අවස්ථාවක තමයි පාසල් දරුවෝ ප්‍රවාහනය 45කට අධික වෑන් රථ සහ බස් ඉන්ධන
2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை பாட புத்தகங்களை பிரதேச களஞ்சிய சாலைக்கு விநியோகிக்கும் பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்படும்.
ප්‍රශ්නයක් තිබුණා. ඒ අයත් එක්ක සාකච්ඡා කරලා
பிரதான மற்றும் தேசிய பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க ஏற்பாடுகள் செய்துள்ளோம்.
සංස්ථාව කතා කරමින් නිරන්තරයෙන් ඉල්ලන මිත්‍ර සමිතිත් එක්ක නිරන්තරයෙන් සාකච්ඡා කරලා සමහරට අපි අනියුක්ත කළා දරුවෝ ඔබටම වැඩි ප්‍රදේශ වලට එන්න බැරි නිසා සමහර අය දුර බැහැර ප්‍රදේශ විවිධ යෝජනා ඉදිරිපත් වුණා.
இதன் மூலம் 17 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு உதவியின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி பணிகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
පාසල් සතියකට සමහර සති දෙකක් එක දිගට වහන්න වුණා ඉන්ධන නිසා.
இது பல்கலைக்கழக கட்டமைப்புக்கும் நிர்மாணத்துறைக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும்.
ආපහු දින වහන්න වුණා වරින් වර.
மேலும் கல்வித்துறையில் ஆசிரியர் தொழில்சார் பிரச்சினைகள் தொடர்பான 2 பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க நாங்கள் செயற்பட்டு வருகிறோம்.
සතියට දින 3යි පාසල් වැඩ කළේ. ඉතින් එවැනි ඉතිහාසයක් මට මතක් කරලා දෙන්න වුණා අද සභාපතිතුමා.
அதன் கீழ் ஆசிரியர்களின் தொழில் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்து தீர்வு காண நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
එදා සහ අද අපි වැඩ කරනවා වෙනස. දැන් අපි පසුගිය වර්ෂ දෙකේදී චීන රජයේ ආධාරය ඇතුව නිල ඇඳුම් එපිට අවුරුදු 70ක් 2024 වර්ෂයට අදාළව 80ක්.
அதன் மூலம் சம்பள உயர்வை தாமதமின்றி வழங்க முடியும். அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் செயலாளரினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் எதிர்வரும் புதன்கிழமைக்குள் உரிய உத்தரவு கடிதங்கள் அமைச்சுக்கு கிடைத்த பின்னர் மாகாண அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் செய்யப்படும்.
දැන් මේ වෙනකොට මට අපිට අමාත්‍යාංශයට තහවුරු කරලා තියෙනවා චීන රජයේ 2025 වර්ෂයට නිල ඇඳුම් 100% ප්‍රදානයක් හැටියට අරගෙන රජය නිකුත් කරලා තිබුණා රුපියල් 6කට වැඩි ප්‍රමාණයක් 100%ම අපි ප්‍රදානය
அத்துடன் இந்த காலப்பகுதிக்குள் தேசிய மற்றும் மாகாண மட்டத்தில் சுமார் 16,000 ஆசிரியர் நியமனங்களை வழங்க ஏற்பாடுகள் செய்துள்ளோம். பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ள நிலையில் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வுகளை வழங்குவதில் வெற்றி பெற்றுள்ளோம்.
මේ වෙනකොට එහි කටයුතු.
கொழும்பு வாட்பிளேஸ் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட நபரின் உடலமொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 33 வயது மதிக்கத்தக்கவர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கருவாத்தோட்டம் காவல்துறையினருக்கு இன்று அதிகாலை 1 மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தேசிய பல் வைத்தியசாலைக்கு அருகில் உடல் ஒன்றுடன் முச்சக்கர வண்டியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த முச்சக்கர வண்டி தொடர்பில் ஸ்ரீலங்கா மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடம் நடத்திய விசாரணையில் அது மித்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவருடையது என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய தனது முச்சக்கர வண்டியை அவர் 33 வயதுடைய தனது மைத்துனருக்கு வாடகைக்கு செலுத்த வழங்கியதாக தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த முச்சக்கர வண்டியில் உடலாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவொரு தகவலும் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவாத்தோட்டம் காவல்துறையினர் தற்போது மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கருப்பு ஜூலை வன்முறையின் 41ஆம் ஆண்டு நினைவேந்தல். ஸ்ரீலங்கா அரசு மன்னிப்பு கோர வேண்டும் என்கிறார் சந்திரிகா. கொரோனா உடற்தகன கொள்கை விவகாரம். முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோர தயாராகும் ஸ்ரீலங்கா அரசு. தனது உயிருக்கு கொலை அச்சுறுத்தல், விசாரணை நடத்துமாறு கோரும் சாணக்கியன். 7வது முறையாக வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்த நிர்மலா சீதாராமன். காங்கிரசின் தேர்தல் அறிக்கை என்கிறார் சிதம்பரம். அமெரிக்காவில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஜோ பைடன் உள்ளிட்ட தரப்பினரை சந்திக்க திட்டம்.
இத்துடன் IBC tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.